ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், suryakumar yadav செஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆக்கியிருக்கு. ஒரு சாதாரணமாக ஒரு பெரிய கேப்டன் ஒரு அப்படிங்கிறதையும் தாண்டி வந்து சாதாரணமாக ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து செஞ்சுருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா தொடர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்தியா கைவசம் தான் இருந்துச்சு. ஏதோ ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் நம்ம வந்து தோற்றுட்டோம். அதுலேயும் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு சொந்த மண்ணிலே வந்து ஒரு மோசமான ஒரு அவமானம் வந்து ஏற்பட்டிருக்கும், ஒயிட் வாஷ் ஆயிருந்தாங்கன்னா. பட்டு ஒரே ஒரு கேமில் எப்படியோ வந்து ஜெயிச்சு ஓரளவுக்கு வந்து ஒரு டீசெண்டாக வந்து தோற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தொடர் அப்படிங்கிறது ஸ்கைக்கு வந்து பெருசாக நல்லா வந்து போகலை. ஏன்னா ஸ்கை வந்து பெருசாக 4 கேம்லேயுமே வந்து ஆடி பெரிய ரன்கள்லாம் வந்து சேர்க்கலை. பட் வந்து சஞ்சு சாம்சன், திலக் வர்மா இந்த மாதிரி வீரர்களுக்கு வந்து இந்த தொடர் வந்து நல்லா போணுச்சு. அதே மாதிரி வந்து பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப ஓரளவு ஹர்ஷ்தீப் சிங்குக்கு வந்து நல்லா வந்து போணுச்சு, வருண் சக்கரவர்த்திக்கு நல்லா போணுச்சு. இந்த தொடரில் வந்து ரமன்தீப் சிங்குக்கு வந்து கடைசி கேமில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அவர் வந்து ஒரு பாண்டியா மாதிரி வரக்கூடிய திறமை அவர்கிட்ட வந்து இருக்குது. 3.2 ஓவர் போட்டு 42 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். ரன்கள் அதிகமாக வந்து வாரி வழங்கியிருப்பார். பட் இதே கேமில் வருண் சக்கரவர்த்தியுமே கூட 4 ஓவரில் 42 ரன்னை வந்து வாரி வழங்கியிருப்பார். பாண்டியா வந்து 3 ஓவர் போட்டு 8 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார், ஒரு ஓவர் மெய்டனும் பண்ணியிருப்பார். அப்போ வந்து ரமன்தீப் சிங் வந்து ஸ்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் பண்ணார்னா அடுத்த ஒரு பாண்டியாவாக வருவதற்கான எல்லா தகுதியும் வந்து அவர்கிட்ட வந்திருக்கு. அதேமாதிரி அக்சர் பட்டேலுக்கு இந்த தொடர் வந்து அவர் நல்லா ஃபார்மில் இருக்கார். பட் வந்து ஸ்கை சரியாக அவர் வந்து பயன்படுத்திக்கல அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த லாஸ்ட் கேமில் கூட பார்த்தீங்கன்னா 4வது T20ல் அக்சர் பட்டேல் 2 ஓவர் போட்டிருப்பாரு, வெறும் 6 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருக்காரு. ஆனால் ரமன்தீப் சிங்குக்கே 4 ஓவர் வந்து கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அக்சர் பட்டேலுக்கு வந்து 2 ஓவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கை வந்து கொடுத்துருக்காரு. அக்சர் பட்டேலை suryakumar yadav வந்து சரியாக பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லணும். அதேமாதிரி ரிங்கு சிங்கும் பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வந்து அவருக்கு வந்து சரியாக போகலை. 4 T20 கேம்லையுமே ரிங்கு பெரிய ஒரு அவருடைய யூஸ்வலான ஒரு ஆட்டத்தை வந்து நம்ம வந்து பார்க்கல, ஆடவே இல்லை. அவர் வந்து ஒரு ப்ரெஷரான சமயத்தில் ஐபிஎல் இந்த சவுத் ஆஃப்ரிக்கா தொடரை விட ஐபிஎல்ல பயங்கர ப்ரெஷர் இருக்க சமயத்துலலாம் ரிங்கு வந்து சூப்பராக வந்து ஆடிருப்பார். பட் இந்த சவுத் ஆஃப்ரிக்கா தொடரில் அவர் வந்து வாய்ப்பை வந்து வீணடிச்சிட்டார். அதனால் அடுத்தடுத்த T20 தொடர்களில் ரிங்கு சிங்குக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியலை. அதேமாதிரி ரவி பிஷ்னாய்க்கும் வந்து 4 போட்டியிலே ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல. அப்படியே கிடைச்சாலும் பவுலிங்கில் பெருசாக அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. இப்போ அந்த 4வது T20 கேம்லையுமே 3 ஓவர் போட்டு 28 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். பிஷ்னாய் வந்து யாரை வந்து அவுட் ஆக்கியிருப்பார் அப்படின்னா முக்கியமான ஒரு விக்கெட்டு ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸு அவரை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். ஸ்டப்ஸு தான் வந்து இப்போ அந்த 4வது T20 கேமில் வந்து அதிரடி காமிச்சிட்டு இருந்தார். 29 பந்தில் 43 ரன் அடிச்சிருப்பார், 3 ஃபோர் அடிச்சிருப்பார், 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். இந்த 4 போட்டி கொண்ட சீரியஸில் சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு கேமில் ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமே இந்த ஸ்டப்ஸு தான். இவர் இல்லைன்னா அந்த ஒரு கேம்லேயே அவங்க வந்து ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ முக்கியமான சமயத்தில் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸை வந்து LBW முறையில் ரவி பிஷ்னாய் அவுட் ஆக்கியிருப்பார். அப்போ வந்து ஓடி போய் ஸ்கையை ரிங்கு சிங்லாம் வந்து ரவி பிஷ்னாய் வந்து கட்டி பிடிச்சி சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த சமயம் ரிங்கு சிங்கோட கேப் வந்து கீழே விழுந்திருக்கும், அது வந்து கால்லெல்லாம் வந்து பட்டிருக்கும். அப்போ ஸ்கை வந்து எல்லாருமே தான் நின்றுருப்பாங்க, காலில் வந்து பட்டிருக்கும். பட் இருந்தாலும் வந்து ஸ்கை வந்து அந்த கேப்பை எடுத்து தொட்டு கும்பிட்டு அந்த கேப்பில் ஒன்று அது வந்து ரிங்குவோட கேப்பு, இன்னொரு புறம் அதில் வந்து நம்ம லோகோவும் வந்து இருக்கும், பிசிசிஐ லோகோ, cricket லோகோவும் வந்து இருக்கும். அப்போ அதை எடுத்து தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் கிட்ட வந்து கொடுத்துருப்பார். இந்த ஒரு விஷயம் தான் வந்து ரசிகர்களை ரொம்ப எமோஷனல் ஆக்கியிருக்கு. நன்றி.